சிங்கம்.
டெரர் பார்த்தோன்னே எப்பா இந்த பொண்ணா அப்படின்ற மாதிரி பயப்படுற அளவுக்கு இருப்பாங்க. பட் உண்மையை ரொம்ப நல்லவங்க. ஒரு அப்பாவுக்கு அப்பாவா நிற்பா, ஒரு அண்ணனுக்கு அண்ணனா நிற்பா, யார் அனைத்து உறவாகவும் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணா யார் இருப்பா அப்படின்னா சிம்மராசி பெண். பையன் பொண்ணு இதெல்லாம் எனக்கு பார்க்க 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 தெரியாது, இவன் என் ஃப்ரெண்டு, இதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்னு ரூல்ஸ் பேசும். ஆஃப்டர் மேரேஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா புருஷன் என்ன பண்ணுவான், இதெல்லாம் எனக்கு பிடிக்காது அப்படின்னுவான். அப்படியே டோட்டலாக சரௌண்ட் ஆகும். ஆனால் இவ யார் அட்வைஸும் கேட்க மாட்டா, இவளோட அட்வைஸ் அந்த குடும்பமே கேட்கும். குடும்பம் மட்டும் இல்லாமல் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லாம் கேட்க வைப்பா. ஏய் நான் இந்த இத்தனை மணிக்கு போகிறோம், இதுதான் பிளானு, இதில் இதான் மாறுச்சு அவ்வளோதான் அப்படின்ற அளவுக்கு ரூல்ஸ் பேசும்.
டீம் ஒரு லீடர் மாதிரி.
லீடரே தான். இவங்க யார் மேலே அன்பு பற்று வைக்கிறாங்களோ அப்போ அவங்களுக்காக எல்லாத்தையும் சாக்ரிஃபை பண்ணுவாங்க. சொன்ன சொல்லும் வாக்கும் கரெக்டாக இருக்கணும் அப்படின்ற அளவுக்கு பேசுகிற பேச்சை மாற்றிடக்கூடாது மாப்பிள்ள அப்படின்ற மாதிரி.
இருக்கும். சிம்ம ராசி பெண்களுடைய திருமண வாழ்க்கைக்கு அப்புறம் அவங்களுடைய குணநலங்கள் என்ன மாதிரி இருக்கும் மேம்?
பொதுவாக வந்து காலபுருஷனுக்கு ஐந்தாம் இடம் சொல்லக்கூடியது தான் சிம்மம்.
சிம்மம்.
இங்கே வந்து பார்த்திங்கன்னா சிங்கம் தான் அதனுடைய சிம்பிளாகவே இருக்கும். அது மாதிரி தான் அந்த பிள்ளைங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா டெரர் பார்த்தோன்னே எப்பா இந்த பொண்ணா அப்படின்ற மாதிரி பயப்படுற அளவுக்கு இருப்பாங்க.
சிங்கம்.
பட் உண்மையை ரொம்ப நல்லவங்க. அது புரிகிறது வரைக்கும் தான் பிரச்சனை.
அதான்.
எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணுவோம், அவுட் ஆஃப் லுக், தோரணையை வச்சு தான் நம்ம வெளியில சொல்லக்கூடிய விஷயங்கள்.
எஸ்.
ஒருத்தவங்க வந்து கணீர்னு பேசுவாங்க, தைரியமாக தாட்டியமாக பேசுவாங்க. அப்படிங்கிறப்போ அவங்கள வந்து நம்ம இப்படி தான் புரிஞ்சுப்போம். ஓகே இந்த பிள்ளை வந்து இப்படி தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம புரிஞ்சுப்போம் இல்லையா? ஸோ அந்த மாதிரின்னு வச்சுக்கலாம். என்னன்னா அந்த ஒரு தைரியம் இருக்கும் அவங்ககிட்ட, எதுலையுமே சோர்ந்து போக மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் எடுத்துக்கலாம். ரொம்ப துணிச்சலாக தைரியமாக இருக்கக்கூடிய, ஏன்னா சூரியன் தான்
நீ என்னை எவ்வளவுதான் அடிச்சாலும் நான் எந்திரிச்சு நிப்பேன் அப்படின்ற மாதிரி.
கண்டிப்பாக சூரியன் வந்து பிரகாசம், அதுக்குனுடைய ஒளியில நீங்கள் எந்த கிரகத்தினுடைய ஒளியுமே வந்து பக்கத்துல நின்னா அது தெரியவே தெரியாது இல்லையா? ஸோ அது எல்லாத்தையும் கிரகிச்சுக்கும். அது மாதிரி சூரியனுடைய ஆட்சி பெற்ற வீடு அப்படிங்கும்போது பிரகாசம். ஒரு அப்பாவுக்கு அப்பாவா நிற்பா, ஒரு அண்ணனுக்கு அண்ணனா நிற்பா, யார் அனைத்து உறவாகவும் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணா யார் இருப்பா அப்படின்னா சிம்மராசி பெண் இருப்பாள். என்னன்னா இவங்களுக்குலாம் வந்துட்டு அந்த தைரியம், துணிச்சல், வீரம், பராக்கிரமம் அப்படின்னு வாங்க இல்லையா, அதெல்லாம் பயங்கரமா இருக்கும். எப்போனா ஆஃப்டர் ஃபர்ஸ்ட் பிஃபோர் மேரேஜ் எல்லாத்துலேயும் வந்துட்டு வீட்டில் ஒரு சொன்னோடி கேட்காது.
பிஃபோர்
இந்த பொண்ணு என்ன பண்ணும் அப்படின்னா, பையன் பொண்ணு இதெல்லாம் எனக்கு பார்க்க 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 தெரியாது, இவன் என் ஃப்ரெண்டு, இதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்னு ரூல்ஸ் பேசும். இதெல்லாம் எனக்கு வந்து பெரிய விஷயம் இல்லைப்பா, நீ புரிஞ்சுக்கோங்கப்பா அப்படின்ற அளவுக்கு பேசும். நீங்கள் இதை பாகுபாடு பார்க்காதீங்க, உங்களுடைய எண்ணம் தான் தப்பாக இருக்குது அப்படின்ற அளவுக்கு ரொம்ப யாருக்கு அட்வைஸ் பண்ணணும்னா அப்பா அம்மாவுக்கு அட்வைஸ் பண்ணும்.
பார்க்க
ஆஃப்டர் மேரேஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாம் இடம்ன்றது உங்களுக்கு கன்னி கன்னி வீடு. இந்த இடத்துல புதன் அப்படின்ற கிரகம் உச்சம், சுக்கிரன் நீச்சம். ஸோ ஆஃப்டர் மேரேஜ் புருஷன் என்ன பண்ணுவான், இதெல்லாம் எனக்கு பிடிக்காது அப்படின்னுவான். அப்படியே டோட்டலாக சரௌண்ட் ஆகும்.
ஏன்னா எனக்கு என் ஹஸ்பண்ட் ரொம்ப பிடிக்கும், அதனால் நான் இது எல்லாத்தையும் நான் வந்து விட்டு கொடுக்குறேன் அப்படின்ற அளவுக்கு இந்த பொண்ணு போகக்கூடிய.
பிடிக்கும். ம். சாக்ரிஃபைஸ் மனப்பான்மை அதிகமா இருக்கும்.
ஆமாம். ஸோ அந் அந்த குணம் எங்கே வருது? நான் இத்தனை நாளும் வந்துட்டு நான் ரவுடித்தனமாக சில விஷயங்களை வந்துட்டு எனக்குன்னு ஒரு ரூல்ஸ் வச்சுருக்கேன், எனக்குன்னு ஒரு ரெகுலேஷன்ஸ் வச்சுருக்கேன், நான் இப்படி தான் இருந்தேன்ற ஒரு பொண்ணு திடீர்னு ஆஃப்டர் மேரேஜ் வந்து நிறைய விட்டு கொடுக்க கற்றுக்கிறான். ஏன்னா இங்கே வந்து எல்லாரையுமே ஒரு அடைக்க, எப்போ என் பொண்ணுக்கிட்ட வந்து நாங்கள் பேசவே முடியாது, என் பையன் கூட அந்த பொண்ணுகிட்ட பேச்சு தான் கேட்பான் அப்படின்ற அளவுக்கு இருப்பாங்க. வீட்டில் சொல்லக்கூடிய விஷயங்கள் இருக்கும் இல்லையா? ஒரு சிம்மத்தில் பிறந்த பெண் வந்து ரொம்ப எல்லாத்தையும் அடக்கி ஆளக்கூடிய தன்மை இருக்கும், நல்ல அதிபுத்திசாலியாக இருப்பா, வீரமாக இருப்பா, எல்லாமே இருப்பா. ஆனால் இவ யார் அட்வைஸும் கேட்க மாட்டா, இவளோட அட்வைஸ் அந்த குடும்பமே கேட்கும். குடும்பம் மட்டும் இல்லாமல் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லாம் கேட்க வைப்பா. ஏய் நான் இந்த இத்தனை மணிக்கு போகிறோம், இதுதான் பிளானு, இதில் இதான் மாறுச்சு அவ்வளோதான் அப்படின்ற அளவுக்கு ரூல்ஸ் பேசும்.
டீம் ஒரு லீடர் மாதிரி.
லீடரே தான். ஒரு லீடர்ஷிப் அப்படின்றது இவங்ககிட்ட சூப்பராக இருக்கும்.
குவாலிட்டி
இவங்களோட குவாலிட்டி ஆஃப் லைஃப்லையுமே சரி, எல்லாத்துலேயுமே வந்து அந்த லீடர்ஷிப் டைம் மேனேஜ்மெண்ட் அடிச்சுக்கவே முடியாது. இந்த டைம்னா ஆன் டைம்னா ஆன் டைமுக்கு இருப்பாங்க. ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி இருப்பாங்களே தவிர்த்து பின்னாடி இருக்க மாட்டாங்க. சொன்ன சொல்லும் வாக்கும் கரெக்டாக இருக்கணும் அப்படின்ற அளவுக்கு பேசுகிற பேச்சை மாற்றிடக்கூடாது மாப்பிள்ள அப்படின்ற மாதிரி ரொம்ப அந்த ச ரொம்ப இதுவாகலாம் பேசுவாங்களே, இதெல்லாம் யாருன்னா இவங்க தான், சிம்மம் தான்.
இருக்கும். சிம்மம் தான்.
சிம்ம பெண்கள் வந்து ரொம்ப ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் பார்க்குறவங்க. இவங்களுக்கு அதனால தான் அந்த ஆளுமை பண்பு, அடக்கி ஆளும் தன்மை, எத்தனை பேராக இருந்தாலும் வா ஒரு ஆளை போட்டி போட்டு நிற்கிறது, இதெல்லாம் கிட்டத்தட்ட நிச்சயமா நம்ம ஜெயலலிதா மேம் கூட எடுத்துக்கலாம்.
பொலிட்டிக்கல்லாம் மேபி இவங்களுக்கு ம் சிம்மராசி.
அந்த பொலிட்டிக்கல் இதெல்லாம் வந்துட்டு நிச்சயமா நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா அதனால தான் உங்களுக்கு இந்த ஆஃப்டர் மேரேஜ் அப்படின்றது ஒரு பெரிய ஸ்ட்ரகிளாக இருக்கிறதுக்கான காரணம் அதுதான். அப்போ இவங்களுடைய நிலைகள் அப்படிங்கும்போது இங்கே ரொம்ப ஆளுமையாக இருக்காங்க, அடக்கி ஆள்றாங்க, எல்லாமே இருந்தால் கூட இந்த ஆஃப்டர் மேரேஜ் அப்படிங்கும்போது ரெண்டாம் இடத்துக்கு வந்தோடனே இந்த புதன் உச்சம் முடியாது. இவங்களுடைய காதல், இவங்களுக்குன்னு ஒரு காதல் இருக்குல்ல, எல்லாருக்கும் இவ்வளோ அவ்வளோ ரவுடித்தனமாக இருக்காங்க, இவங்ககிட்டயே அந்த அன்பு இருக்குமா அப்படின்னு யோசிப்பீங்களே.
இவளையும் ஒருத்தி லவ் பண்றானா அப்படின்னு.
நிச்சயமா என் பொண்ணு லவ் பண்ணுறாள் எனக்கே தெரிலங்க அப்படின்னு பல பேர் கேட்கறதெல்லாம் உண்டு இல்லை.
ம்.
ஸோ அவங்களுடைய காதல் அப்படின்னு ஒரு விஷயம் எங்கேயுமே அந்த அன்பு செலுத்துறதுன்னு ஒரு ஒரு நிலை இருக்குல்ல.
கண்டிப்பா.
என்னதான் நீங்கள் சம்பாதிக்கிறீங்க, சந்தோஷமா இருக்கீங்க, கோவப்படுறீங்க அப்படின்றது ஒரு அட ஒரு அடங்கி போகக்கூடிய ஒரு இடம் எது அப்படின்னா காதல் தான். ஸோ அந்த அன்புக்கான ஒரு ஆளுன்னு ஒருத்தவங்க வராங்க. ஆஃப்டர் மேரேஜ் வந்து அந்த அன்புக்கான உரியவர். இவங்க யார் மேலே அன்பு பற்று வைக்கிறாங்களோ அப்போ அவங்களுக்காக எல்லாத்தையும் சாக்ரிஃபை பண்ணுவாங்க. ஓகே நான் இங்கே சவுண்ட் பேசக்கூடாது, எனக்கு பிடிக்காது அப்படின்னு என் ஹஸ்பண்ட் சொல்லிட்டா உன்னை வால்யூம் கம்மி பண்ணுவாங்க. இது வேணுமா வேணாமா? ஸோ இந்த இடத்துல நான் என்ன மாதிரி இருக்கணும் அப்படின்ற அளவுக்கு தன்னை வந்து ஒரு வழிநடத்திக்குவாங்க. தனக்குள்ளேயே வந்து அந்த நான் எப்படி இருந்தேன்னு தெரியுமா, ஆனால் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட புலம்புவாங்க அதிகபட்சமாக ஃபோனில் ஃபோன் பண்ணி, நான் எப்படிலாம் இருந்தேன் நீ பார்த்துருக்கல, இன்னைக்கு என்னை எப்படி வச்சிருக்கான் தெரியுமா, டோட்டலாக அவனுக்காக நான் என்னோட வேலையை கூட விட்டேன், அவனுக்காக நான் என் குழந்தைக்காகவே அவனுக்காகவும் அவன் குடும்பத்துக்காகவும் என்னோட கெரியரவே நான் டோட்டலாக மாற்றிட்டு போயிட்டேன்.
இப்ப எப்படி இருக்கு?
பார்த்தோன்னா அவன் அப்ராடில் இருக்கான், நான் அவனுக்காக என்னோட கெரியர்லாம் நீ எனக்கு தெரிஞ்சு நான் கவர்மெண்ட் ஜாப்பை விட்டுட்டு போய் உட்காந்துருக்கேன், அவனுக்கு தெரியுமா இல்லையா? சில பேர் பேசலாம் நம்ம கேட்போம் இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா கேட்டிருக்கோம்.
ஸோ இவங்களுடைய கெரியர் கா அதாவது காதல் வாழ்க்கைன்னுக்குள்ளே போகிறதுன்றது ரொம்ப ஸ்ட்ரகிள் போயிட்டாங்க. திருமண வாழ்க்கைக்கு நிறைய பேருக்கு ஸ்ட்ரகிள் ஆகிறதுக்கு காரணம் என்ன, இங்கே சுக்கிரன் நீச்சம். ஸோ இவங்க எதிர்பார்த்த வாழ்க்கை கிடைக்கலன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பையன் புரிஞ்சுக்கிற பையனாக இருந்தால் ஓகே, சப்போஸ் புரியாதவங்களா இருந்து இவங்க ரெண்டு பேருக்கு அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து நிறைய பேருக்கு ஏன் சிம்மத்தில் பிறந்த பெண் பிள்ளைகளுக்கு ரெண்டு லைஃபாக இருக்கும், லைஃப் வந்து பிரச்சனையாகிறதுக்கான காரணம். இன்னொன்று லவ் பண்ணிட்டாங்க அப்படின்னா மோஸ்ட் ஆஃப் அவங்களுக்குள்ள பெரிய ஈகோ வர்றது கிடையாது. இந்த ஈகோனால பிரியக்கூடியவங்களாம் யார் அப்படின்றப்போ அந்த சிம்ம பெண்களாக இருக்காங்க. அதான் காரணம். இவங்களுக்கு என்னன்னா இவங்களை புரிஞ்சுக்கணும். இவங்களுடைய வார்த்தை, இவங்க அங்கே அதாவது அதிகாரத்தோரணையை கொடுப்பாங்க, பட் அதிகாரத்தோரணையை இவங்க கிட்ட நம்ம திணிச்சோன்னா தப்பாயிடும். ஸோ அதிகாரம் இல்லாமல் அதை தனித்துவமாக அவங்களுடைய, அதாவது தட்டி கொடுத்து நீ நல்லா பண்ணுற, உனக்குன்னு ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது, நீ ரொம்ப நல்லா பண்ணுவ, உனக்கான விஷயங்களே வேற, நீ வந்து இப்படி இருக்க வேண்டிய ஆள் அப்படின்னு அவங்கள அப்ரிஷியேட் பண்ணீங்கன்னா அவங்களுடைய விஷயங்கள் சூப்பராக இருக்கும்.
அப்ரிஷியேட். சிம்மராசியோட பெண்களுடைய கெரியர் என்ன மாதிரி மேம் இருக்கும்? அவங்க என்ன மாதிரியான கெரியர் சூஸ் பண்ணியிருப்பாங்க?
நிச்சயமா மேம். இவங்கெல்லாம் வந்துட்டு இந்த அரசு துறை சம்மந்தப்பட்டதில் இருக்கக்கூடியது, மெடிக்கல் ஃபீல்டாக இருக்கட்டும், கவர்மெண்ட்லேயே வந்துட்டு எலக்ட்ரிக்கலாக இருக்கட்டும், அதே மாதிரி வந்து பேங்கிங் செக்டராக இருக்கட்டும், இந்த பணம் வழங்கக்கூடிய இடமா இருக்கட்டும், கவர்மெண்ட்டோட ஓரியன்டாக இருக்கிறது, ஓன் பிஸ்னஸாக இருக்கட்டும், இது எல்லாமே இவங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இவங்க பண்ணக்கூடிய விஷயங்கள் எதை பண்ணாலும் தனித்துவமாக இருப்பாங்க, தலைமைத்துவமாக இருப்பாங்க. அதுதான் முக்கியம். இவங்க பத்து பேருக்கு வேலை கொடுப்பாங்களே தவிர்த்து பத்து பேர்கிட்ட போய் நான் கையை கை நீட்டி சம்பளம் வாங்குறேனே அப்படின்றது நிலை கிடையாது. கை கொடுக்குற கையாக இருக்கணும், இதை வந்து வாங்குற கையாக இருக்கக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தவங்களா இருப்பாங்க.
கான்ஷியஸாக இருப்பாங்க. ஸோ ஓகே மேம், கண்டிப்பாக சிம்மராசி பெண்களை காதலிக்கக்கூடிய பசங்கள் வந்து எந்த மாதிரியான பொருட்கள் கொடுக்கலாம்?
நிச்சயமா
அவங்கள வந்து என்ன மாதிரியான விஷயங்களை வந்து அவங்கள சாந்தப்படுத்தலாம்?
நிறைய வந்து இந்த அப்பாவின் வீட்டோட பெருமை பேசுறது, அப்பா சம்மந்தப்பட்ட விஷயத்த வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கறது யாரா இருப்பாங்கன்னா
சிம்மராசி பெண்களுக்கு வந்து அப்பானா ரொம்ப பிடிக்கும்.
நிச்சயமா அந்த அந்த அப்பா, அது அப்பா நிலையில இருக்கக்கூடிய விஷயங்கள், உயர்வு அப்படிங்கிற ஒரு விஷயம், ஆளுமை, உயர்வு. ஸோ அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு கேரக்டர்லேயே வந்துட்டு உயர்வான ஒரு கேரக்டர் இல்லை, அதை அடிக்கடி அவங்க வந்து அப்ரிஷியேட் பண்ணிகிட்டே இருக்கணும். ஸோ இவங்க வந்து பொதுத்தளத்துக்கு அதிகமாக போய் வர்றது அப்படின்றத விரும்புவாங்க. பொதுவான இடங்கள் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். இவங்க வந்து காதலை காதலிக்கிற ஆள்.
காதலே காதலிக்க
நிச்சயமா. ஸோ அந்த மாதிரி அவங்களுக்கு லவ்வபுளாக இருக்கக்கூடிய விஷயங்கள், சின்ன சின்ன அப்ரிசியேஷன்ஸ். ஏன்னா நான் கோவமான ஆளுகிட்ட போய் நீங்கள் வந்து அன்பான நாலு வார்த்தை, அதுதான் அதிகமாக விரும்புவாங்க. கிஃப்ட்டை வந்துட்டு அடிக்கடி கொடுக்கறது, சின்ன சின்ன விஷயத்துங்களை வந்து அப்ரிஷியேட் பண்ணுறது, உனக்கு ரொம்ப அழகாக இருக்குது. நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த சுக்கிரன் நீச்சம்னால ஏதாவது ஒரு கோல்டு, அதே மாதிரி வெள்ளி பொருள் சம்மந்தப்பட்டது, பணம், பணம்ன்றதை விட பணம் சம்மந்தப்பட்டு இருக்கக்கூடிய அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு, இப்போ ஒரு படிப்பு படிக்கிறாங்க, இப்போ ஒரு இன்ஜினியரிங் ரிலேட்டடில் படிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆஃப்டர் மேரேஜ் வந்துட்டு அவங்களுடைய இன்ஜினியரிங் படித்தவங்க ஏதாவது ஒரு விஷயத்தை அதிலே யூனிக்காக பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அது அது சார்ந்த ஒரு பொருளை கிஃப்ட் பண்ணுறது. சப்போஸ் எனக்கு ஃபோட்டோகிராஃபி பிடிக்குது அப்படின்னு இவங்க முன்னாடி வந்து இன்ஜினியரிங் முடிச்சிட்டாங்க, இப்போ ஃபோட்டோகிராஃபி மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்குது. ஸோ ஃபோட்டோகிராஃபிக்காக ஒரு கோர்ஸ் சேர்த்து விடுறது, அதுக்காக கேமரா வாங்கி கொடுக்குறது, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் அவங்களுடைய ஸ்கில் நாலேஜ் சம்மந்தப்பட்டதில் அவங்க கிஃப்ட் பண்ணாங்க அப்படின்னா ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க. இவங்க வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து விலகி போகணும்னு நினைக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா இவங்க கொடுக்கக்கூடிய அன்பு. இவங்க அன்புக்கு அடிமை. ஆனால் இவ்வளோ சிங்கத்துக்குள்ளேயும் ஒரு அன்பு இருக்குது, அதை புரிஞ்சுக்கணும்.
இவங்க அன்புக்காக அவ என்ன வேணா கொடுக்கலான்ற ஒரு பர்சன்ஸ்.
நிச்சயமா.